SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஒரு ஜெர்சி கெடேரி பார்க்குறோமுங்க. நம்மகிட்ட வந்து நிறைய பேர் கால் பண்ணி அளவு மாடு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகத்தான் இந்த பதிவுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு ரெண்டே பல்ல தலையீத்து ஜெர்சி கெடேரி பார்க்குறோமுங்க. இந்த கெடேரி வந்து இன்னொரு ஈன்றக்கு ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்குமுங்க. நல்லா அழகான ஒரு அருமையான ரெண்டு பல் கெடேரிங்க. கறவையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்குமுங்க இந்த கெடேரி தலையீத்துல. நல்லா ஜாதி கெடேரிங்க, சுழி சுத்தம் நல்லா இருக்குது. பல் ரெண்டு பல் தானுங்க. மடிச்சட்டுலாம் நல்லா ஈத்து மாட்டுக்கு ஈக்குவலாக வைக்குமுங்க இந்த கெடேரி. கெடேரி நல்லா காம்பு ஒரிசலான கெடேரிங்க. நல்ல ஈத்து மாடாட்ட காம்புங்க. நல்லா க கெடேரி நல்லா வெயிட் ஷார்ட்டான கெடேரிங்க. பெருசும் இல்லை சிறுசும் இல்லை, நல்ல அளவான கெடேரி, நல்ல ஒரு அழகான கெடேரிங்க. கெடேரியெல்லாம் பேக் வெயிட்டெல்லாம் அருமையான கெடேரி பாருங்கள். நல்லா நீட் போக்கான கெடேரி. தண்ணி தவிர அருமையாக குடிச்சுங்க. ஒரு அழகான அருமையான கெடேரி, லோக்கல் காட்டு மேய்ச்சல் கெடேரிங்க. இது இந்த கெடேரி பிடிச்சி நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.